அடுத்ததாக வேதம் சொல்லக்கூடிய காரியம், நாம் கர்த்தரிடத்திலிருந்து இரட்டிப்பான நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முதல்ல விசுவாசம், நம்பிக்கை. அந்த பிள்ளை என்று சொல்லக்கூடிய காரியத்தில் இருக்கக்கூடிய குளறுபடி இருந்தாலும் அதை சரி செய்து நம்பிக்கை வைத்து அவரிடத்தில் கேட்கும்போது கொடுப்பார். இரண்டாவதாக சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று சொல்லுகிறது. சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று சொல்லுகிறது,
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்,
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
நான் தாழ்ச்சியடையேன்.
நான் அவராலே நடத்தப்படுகிறவனாய் இருக்கிறேன். God leads me every day. கர்த்தர் என்னை தினந்தோறும் நடத்தி கொண்டிருக்கிற தெய்வமாய் இருக்கிறார். நித்தமும் என்னை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நான் அவருடைய மந்தையின் ஆடாய் இருக்கிறேன். எனவே நித்தமும் என்னை நடத்தி கொண்டிருக்கிற தேவன் நான் இந்த நாளிலும் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு எனக்கு வேண்டிய புல்லையும் தண்ணீரையும் கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய விசுவாசத்தில், அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய நிச்சயத்தில், அவரை மேய்ப்பராய் வைத்து வாழக்கூடிய வாழ்க்கையில நாம் காணப்பட வேண்டும். மேய்ப்பனுக்கு பின் செல்லக்கூடிய ஒரு ஆடுகளாய் நாம் காணப்பட வேண்டும். அந்த மேய்ப்பனுடைய சத்தத்தை, மேய்ப்பனின் குரல் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். மேய்ப்பன் நம்மோடு பேசும்போது அந்த குரலுக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி நாம் ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் எழுபத்தி ஒன்பது பதிமூன்று சொல்லுகிறது. சங்கீதம் எழுபத்தி ஒன்பது பதிமூன்று சொல்லுகிறது, அப்பொழுது உம்முடைய ஜனங்களும் உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளுமாகிய
நாங்கள் உம்மை என்றென்றைக்கும் புகழுவோம்.
நாங்கள் என்றென்றைக்கும் உம்மை புகழுவோம்.
தலைமுறை தலைமுறையாக உமது
தலைமுறை தலைமுறையாக
உமது துதியை சொல்லி வருவோம்.
உமது துதியை சொல்லும்படியா எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். அப்ப நான் கர்த்தருடைய சமூகத்தில் நிலைத்திருக்கும் போது, இப்ப இந்த ஆலயத்துல நிறைய பேர் வருவாங்க. So many people will come. அதில் யார் இந்த ஆலயத்துக்கு சொந்தம், அதாவது இது என்னுடைய வாழ்க்கையில நான் இந்த இடத்துல ஆசீர்வதிக்கப்பட்டேன், என் வாழ்க்கையில் இந்த இடத்துல நான் ரட்சிக்கப்பட்டேன், இந்த இடத்துல வந்து நான் விடுவிக்கப்பட்டேன், எனவே இது நானும் என் வீட்டாருமோ இங்கே வந்து ஆராதிக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் சொல்லி ரெகுலராக வருவாங்க. எல்லா ஞாயிற்றுக்கிழமையில வருவாங்க. சிலர் வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் மீட்டிங் மட்டும் வருவாங்க. ஏதாவது New Year meeting, Tuesday meeting, இல்லைன்னா அந்த அற்புத சுகமளிக்கும் ஆராதனை, இப்படி பல அந்த காரியங்களை வருவாங்க. ஆனால் தேவனுடைய அந்த முக்கியமான அவரை ஆராதிக்கக்கூடிய, அவருடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியான அந்த திருவிருந்து ஆராதனையில் அவங்க பங்கு வரக்கூடிய அந்த சிலாக்கியத்தோடு காணப்பட மாட்டாங்க. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய உறவு அந்த இரத்தத்தோடும் மாம்சத்தோடும், இயேசுவின் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இருக்கக்கூடிய உறவாக இருக்கும்போது தான் அவரிடத்திலிருந்து நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சிலாக்கியத்தை பெற முடியும். ஆனால் இந்த மந்தையின் ஆடுகள் அந்த மேய்ப்பனோடு கூட மேய்ப்பன் போகிற எல்லா இடத்திலும் அப்பொழுது உம்முடைய ஜனங்களும் உம்முடைய மேய்ச்சல் ஆடுகளுமாகிய நாங்கள் என்றென்றைக்கு எப்பொழுதும் என்று சொல்லி இங்கே சொல்லப்படும், எப்பொழுதும் உம்மை துதிப்போம், தலைமுறை தலைமுறையாக அதை துதியை சொல்லி வரக்கூடிய அப்படி ஒரு நிச்சயத்தோடு நாம் அவரோடு கூட கடந்து செல்லும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில புல்லுள்ள இடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணி நடத்துகிற தேவன் அவர் சொன்னபடி அந்த ரெட்டிப்பான ஆசீர்வாத ரெட்டிப்பான நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது. ஏசாயா நாற்பது பதினொன்று சொல்லுகிறது, மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை
மேய்ப்பனை ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து
தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து
தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார்.
கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். அவருக்கு நான் ஒப்பு கொடுத்த ஒரு வாழ்க்கையில அவர் கைக்குள்ளாய் அடங்கி இருக்கும்போது பேதுரு எழுதின நிருபத்தில் சொல்லுகிறார், அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்கள். ஒரு ஆட்டை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் தன்னுடைய மகனாகிய ஈசாக்கை கூட்டிக் கொண்டு போய் பலியிட போகும்போது அவன் கத்தியை எடுத்து ஓங்கின போது கர்த்தர் சொல்கிறார், பிள்ளையானை ஒன்றும் செய்யாதே என்று சொல்லிட்டு அவனுக்கு பதிலாக ஒரு ஆட்டை அங்கே பலியிட்டார்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தை. அந்த ஆடு எங்கே இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு புதரில் இருந்துச்சு என்று சொல்லி, எங்கே இருந்தது? அது வழி தன்னுடைய மேய்ப்பனை விட்டு வழி விலகின ஒரு ஆடு என்று சொல்லக்கூடிய காரியத்தில் அதை குறித்து இப்போ அங்கிருந்து ஒரு ஆட்டை பார்த்து அதை பிடித்து அதை கொண்டு வந்து ஈசாக்குக்கு பதிலாக அது பலியிடப்பட்டதுன்னு சொல்லக்கூடிய அது ஆவிக்குரிய அர்த்தம் வேற.
ஆதியா
நமக்கு நமக்காக இயேசு பலியிடப்பட்ட. ஆனால் அதை நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு டெக்ஸ்டா அதை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆடு மேய்ப்பனை விட்டு வழி போய் விலகினதுனாலே அது போய் இங்கே ஒரு புதர்ல மாட்டி கொண்டு இருக்கிறது.
ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம்.
ம் ம்
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே
ம் பின்னாக புதரிலே
தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த
தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான்.
ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான்.
அதை கொண்டு வந்து ஈசாக்குக்காக பலியிட்டான் சொல்லக்கூடிய காரியம். நாம் வழி விலகி போகும்போது இப்படித்தான் நம்ம சிக்கலுக்குள்ளாய் போய்விடுகிறோம். அதனாலதான் கர்த்தருக்கு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து போய் அவர் சத்தம் கேட்கலைன்னா திரும்பி பார்க்கணும், எங்க என்னுடைய மேய்ப்பன்? ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவனுடைய சத்தத்தை கேட்கக்கூடிய மக்களாக இருக்கணும். ஒவ்வொரு ஆராதனையிலும் ஞாயிற்றுக்கிழமையிலே தேவனுடைய சத்தத்தை கே மேய்ப்பனின் குரலை கேட்டு நாம் வாழும்போது நிச்சயமாய் புல்லுள்ள இடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீரினை நடத்துகிற தேவன் சொன்னபடி அவர் ரெட்டிப்பான காரியத்தை புல்லையும் கொடுப்பார், தண்ணீரையும் கொடுப்பார், இளைப்பாறுதலான வாழ்க்கையும் கொடுப்பார். அல்லேலூயா.
கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கின்றார், நான் என்றும் தாழ்ச்சி அடையேனே. என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், தம் நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதைகளை நடத்துகின்றார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், தம் நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதைகளை நடத்துகின்றார். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கின்றார், நான் என்றும் தாழ்ச்சி அடையேனே. கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கின்றார், நான் என்றும் தாழ்ச்சி அடையேனே. அவருடைய மந்தையிலே அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாய் அவருடைய குரலை கேட்டு வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் பெருகும்படியான காரியத்தை செய்வார். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையோ கிருபையும் என்னை தொடர்ந்திடுமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையோ கிருபையும் என்னை தொடர்ந்திடுமே. நான் கர்த்தரின் வீட்டிலே நீடித்த நாட்களாய் என்றும் நிலைத்திருப்பேன். நான் கர்த்தரின் வீட்டிலே நீடித்த நாட்களாய் என்றும் நிலைத்திருப்பேன். கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கின்றார், நான் என்றும் தாழ்ச்சி அடையேனே. கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கின்றார், நான் என்றும் தாழ்ச்சி அடையேனே. அல்லேலூயா. இந்த ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடர வேண்டும் என்று சொன்னால், ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் கர்த்தருடைய கரத்தினாலே போஷிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து என் மேய்ப்பராய் இருக்கும்போது தான் அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் நடத்துவார். அவரை விட்டு நான் எங்கேயாவது விலகிட்டோம்னா அந்த புதரில் சிக்கின ஆடு என்று சொல்லக்கூடிய நிலை வாழ்க்கை பாயும். அதனால் நன்மைகளை பெற்று அனுதினமும் நான் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து தான் வர முடியும். எனவே அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு ஹல்லேலூயா தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். இந்த ஆண்டில் விசுவாசத்திற்கு கர்த்தரை விட்டு நான் விலகாதபடி அவருக்குள்ளே வாழ்வேன். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், அவர் என்னை போஷிப்பார்.
அவர் என்னை வழி நடத்துவார். அவருடைய சத்தத்துக்கு மட்டும்தான் நான் செவி கொடுப்பேன். அவரை பின் சென்று நான் எப்பொழுதும் அவரையே பற்றி பிடித்து வாழுவேன் என்று சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நிச்சயமாய் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணி நடத்துகிற தேவன் அப்படியாய் நம்மை நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இன்னும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்போது சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார்.
உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார். கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன்.
அப்படி திருப்தியாய் வாழும்படியான இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கொடுப்பார். Who is your shepherd? That is very important. நாம் தேவனுடைய சத்தத்தை கேட்டு, குரலை கேட்டு, அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுத்து வாழக்கூடிய வாழ்க்கை வாழும்போது நம்ம நிச்சயமா we will not be hungry. ஒரு பசி பட்டினியோடு இருக்கக்கூடிய நிலை இருக்காது. நல்லா புல்லுள்ள இடத்துல புல்லை மேய்ஞ்சிட்டு, நல்லா தண்ணி குடிச்சிட்டு, நல்ல ஒரு இளைப்பாறுதலில் ஒரு வாழ்க்கை வாழும்படியாய் அந்த ஆடுகள்லாம் போய் அப்படி ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு இளைப்பாறுதல் உள்ள கா வாழ்க்கையை கொடுப்பார். இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராய் இருந்து நம்மை நடத்துகிறதுக்கு ஒப்பு கொடுக்கும்போது, கர்த்தருடைய சத்தத்தை கேட்பட்டு கீழ்ப்படிந்து நாம் வாழ ஒப்பு கொடுக்கும்போது, ரெண்டு விதமான மக்கள் இருக்கிறாங்க. அவருடைய தவறை ஒப்பு சொன்னோம்னா கோபம் வந்துடும் அவங்கள்ட்ட. ரொம்ப நேசிப்பாங்க, ரொம்ப ஊழியத்தை குறித்து அண்ணே நீங்கள் ஜபிச்ச பிறகு தான் எனக்கு இப்படி ஆச்சுன்னுவாங்க, பாஸ்டர் நீங்கள் ஜெபம் பண்ண பிறகு தான் எனக்கு சுகம் கிடைச்சது அப்படின்னுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இது ஒரு ஒரு தவறான காரியத்தை செய்து கொண்டு இருக்கும்போது இதை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னால் உடனே அவங்களுக்குள்ள என்ன ஆயிரும், ஃப்ரஸ்ட்ரேட்டட், அப்படியே கோவம் வந்துடும் அவங்களுக்கு. அதை எப்படி பாஸ்டர் நம்மளை இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே சமயத்தில் இன்னொரு மக்கள் இருக்காங்க, அவங்கள நம்ம செய்கிற காரியத்தை நீங்கள் செய்கிறது தப்பு அப்படி சொன்னால் அவங்க அதை உணர்ந்து கொள்வாங்க, அதை ஒப்பு ஒத்துக்கொள்வாங்க, அவங்க ரெசிஸ்ட் பண்ண மாட்டாங்க, ரிபலியஸாக இருக்க மாட்டாங்க. ரெண்டு விதமான மக்கள் இருக்கிறாங்க. இந்த ரிபலியஸாக மாறுறவங்க முதல்ல செய்கிறது என்னென்னா, இந்த உங்களுக்கு கொடுக்குற ஃபண்டை கட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி முதல்ல அவங்க செய்யக்கூடிய காரியம் காணிக்கை கொடுக்கக்கூடாது, இவருக்கு இவர் நம்ம குற்றத்தை சொல்லி கொடுக்குற சொல்லி காட்டுறாரு என்று சொல்லி என்ன பண்ணிடுவாங்க, முதல்ல அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதான் அவங்களுடைய இந்த ரிபல்லியஸ் என்று சொல்லக்கூடிய காரியத்தினோட முக்கியமான காரியம். ஆனால் கர்த்தர் என்னை போஷிக்கிறார், அவர் என்னை போஷிக்கிறார் சொல்லும்போது அந்த ரிபலியஸாக இருக்கக்கூடிய கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத மக்களுடைய காணிக்கையினாலே ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அது குறைவுபட்டாலும் அதை கர்த்தர் என்ன பண்ணுவார்? வேறு ஏதாவது விதத்தில் யார் மூலமாவது சந்திக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். இதுதான் என்னுடைய வாழ்க்கையின் அனுபவம். சொல்ல வேண்டியதை சொல்லிடணும். அதை கேட்குறாங்களோ கேட்கலையோ, கர்த்தரே இயேசு கிறிஸ்து சொன்னார், கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கிடவன், கேட்கலைன்னா அது ஒன்று இஷ்டம். அதனுடைய கான்சிக்வன்சஸ் உன்னுடைய வாழ்க்கையிலையும் அனுபவிப்ப. கேட்டு கீழ்ப்படிந்தேன்னா அதனுடைய ஆசீர்வாதத்தையும் அனுபவிக்க போகிறது நீ தான். அதனால் we never hesitate to tell what is right and we will never hesitate to say what is wrong. அதுபோல தான் கர்த்தர் நம்மை நடத்தும் போது நடத்துகிற பாதைகள் ஒருவேளை வித்தியாசமாக கடினமாக இருந்தாலும் அவர் பின்னாடியே நடந்து போனோம்னா நமக்கு புல்லுள்ள இடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணியிலே நம்மை கொண்டு போய் விட்டு ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார்.